பயப்படாதீங்க மேடம், அண்ணன் யார் தெரியுமா? சும்மா சொலட்டி அடிக்கிற யானை.
நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை அல்ல, மத யானை.
எழுதுடா.
எழுதிட்டேனே.
எழுதிட்டியா? என்னடா சொல்ற? டேய், நீ கிரேட்டா. நான் போய் கட்டி போட்டு வந்துடுறேன். டேய், ஓவர் நைட்ல ஒபாமாடா. இந்த
அண்ணே கட்டிட்டீங்களா?
கட்டிட்டுப்பா கட்டிட்டுப்பா. ஏண்டா அண்ணன் சொன்ன வார்த்தை எதுவும் விட்டுக்கிட்டு போலையே?
அண்ணே, நீங்க விட்டாலும் விடுவீங்கண்ணே, நான் விடவே மாட்டேன்.
இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்வான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை செய்யலாமா?
இதனிடையே திடீர் திருப்பமாக SP வருண்குமாரின் வக்கீல் நோட்டீஸுக்கு பதிலளித்த நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாநில தலைவரை கட்சியில் இருந்தே நீக்கி அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இன்னும் போலையா? Go man, go out.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி சொன்னதை நம்பி பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் மாநில தலைவர் சேவியர் ஃபெலிக்ஸ் அறிக்கை வெளியிட்ட நிலையில் தற்போது அந்த அறிக்கை சீமானுக்கு தெரியாமலேயே வெளியிட்டதாக கூறி கட்சியில் இருந்து சேவியர் ஃபெலிக்ஸை நீக்கியதாக சொல்லப்படுகிறது.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
சாதி ரீதியாக தன்னை விமர்சித்து பேசியதற்கு 2 கோடி ரூபாய் நஷ்டஈடு, 7 நாட்களில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தாண்டா.
அந்த நோட்டீஸிற்கு பதிலளித்திருக்கும் சீமான் தரப்பு வழக்கறிஞர் குழு சீமானுக்கு SP வருண்குமாரின் சாதியே தெரியாது என குறிப்பிட்டு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ளது.
தபார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
மேலும் SP Varunkumar சாதி பாகுபாடுடன் நடந்து கொள்வார் என போலீஸ் அதிகாரி ஒருவர் சாட்டை துரைமுருகனிடம் கூறியதாகவும், சாட்டை துரைமுருகன் கூறியதை உண்மை என நம்பி சீமானும் பொதுவெளியில் பேட்டியளித்ததாக பதிலளிக்கப்பட்டுள்ளது.
எப்படியா இருப்பான்?
நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க விடாதீங்க.
இன்னும் உச்சமாக SP வருண்குமாரை பற்றி பேச வேண்டியதையெல்லாம் பேசிவிட்டு கடைசியில் எஸ்பியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் எந்த எண்ணமும் இல்லை என விளக்கம் கொடுத்திருப்பது ஹைலைட் தான்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
காவல்துறையில் முக்கிய அந்தஸ்தில் இருக்கும் எஸ்பியை பற்றி இஷ்டத்திற்கு பேசிய சீமான் அவர் சாதிய வன்மத்தில் இருப்பதாக ஆவேச ஆக்ஷனோடு பேச, அண்ணன் பேசியதை நம்பி தம்பிகளும் வாய்க்கு வந்தபடி சோசியல் மீடியாக்களில் வன்மத்தை கொட்ட என இரு தரப்பிற்கும் பெரும் கலைபரமே வெடித்தது.
பேசுற தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
தற்போது யாரோ ஒருவர் சொன்னதை உண்மை என நம்பி பேசியதாக சீமான் கொடுத்திருக்கும் விளக்கமும் அவர் எஸ்பி வருண்குமாரின் வக்கீல் நோட்டீஸிற்கு பயந்து பின்வாங்கியதாகவே விமர்சிக்கப்படுகிறது.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
ஏற்கனவே சீமான் சொல்லும் சில கதைகள் உண்மையா பொய்யா என தெரியாமல் ஒரு விவாதம் இருக்கும் நிலையில் எஸ்பி பற்றி போலீஸ் அதிகாரி சொன்னதை கூறியதாக சீமான் பேசியிருப்பது ஆடு திருடு போகல, திருடு போன மாதிரி கனவு கண்டேன் என்ற வடிவேலுவின் காமெடி வசனம் போல ஆகியிருக்கிறது.
நாண்டுகிட்டு சாகலாம்.
NCC பயிற்சிக்கு வந்த 8ஆம் வகுப்பு மாணவியை பள்ளியிலேயே வைத்து பாலியல் வேட்டையாடிய கொடூர அரக்கன் சிவராமன் இவன்தான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கந்திக்குப்பம் பகுதியில் இயங்கி வருகிறது கிங்ஸ்லி மேல்நிலை பள்ளி.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா? எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
NCC பயிற்சியாளர் என கூறிக்கொண்டு கிங்ஸ்லி பள்ளிக்கு வந்த நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன் 8ஆம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியது அதிர வைத்தது.
எல்லாம் நேரம் வர்றங்க.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
என்னையா சொல்ற?
நம் இன பெண்கள் மீது கை வைத்தால் தலையை வெட்ட வேண்டும் என பொதுவெளியில் வீர வசனம் பேசிய சிவராமன் பள்ளி மாணவியை நாசப்படுத்தியது குறித்து பல நடுநடுங்க வைக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அசிங்கமா கேட்பேன், பச்சையா இருக்கும்.
பாகுபலி திரைப்படத்தில் பெண்ணின் கையை தொட்டுவதற்காக வெறும் சாதாரண திரைப்படத்தில் தலையை வெட்டினான். திரையில் ஒரு மனிதன் தரையில் எம் இன பெண்களை தொட்டதற்காக வெட்டி வீழ்த்தினான் என்ற வீர வரலாறு.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
5 நாள் NCC camp என கூறி மொத்தமாக 17 மாணவிகள் பள்ளியில் தங்கியிருந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி வழக்கம் போல தூங்கிக் கொண்டிருந்த 8ஆம் வகுப்பு மாணவியை எழுப்பிய சக மாணவி,
நீங்க உருப்படவே மாட்டீங்க.
NCC master Sivaraman அழைப்பதாக கூற மாணவியும் எழுந்து சென்றிருக்கிறார். அப்போது ஆடிட்டோரியம் அருகே இருட்டு பகுதியில் நின்றிருந்த சிவராமன் மாணவியை அருகில் அழைத்து மெடிக்கல் செக்கப் என கூறி தவறாக நடந்து கொள்ளவே பதறிப்போன மாணவி அங்கிருந்து தப்பியோட முயற்சித்துள்ளார் என கூறப்படுகிறது. ஆனாலும் மாணவியை கீழே தள்ளி சத்தம் போடாதபடி வாயை மூடிக்கொண்டு இச்சையை தீர்த்திருக்கிறார்.
அடே, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போய்.
நாசமா போயிருவீங்க.
காலையில் 4 மணிக்கு சக மாணவிகள் எழுந்து ட்ரைனிங்கிற்கு செல்ல பாதிக்கப்பட்ட மாணவியை சத்யா என்ற டீச்சர் வந்து எழுப்பியிருக்கிறார்.
அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
அடிவயிறு வலிப்பதாக மாணவி கூறவும் அடுத்த வார்த்தை கேட்காமல் ஆசிரியையும் கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கிறார்.
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
பின்னர் 7 மணிக்கு மேல் சீனியர் மாணவி ஒருவரிடம் தனக்கு நேர்ந்த கொடூரத்தை கூறி கதறியிருக்கிறார் பாதிக்கப்பட்ட மாணவி.
வர கோவத்துக்கு அவனை துண்டு துண்டா வெட்டணும் போல இதுடா.
சீனியர் மாணவியின் தாய் ஜெனிஃபர் அதே பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வரும் நிலையில் நடந்ததையெல்லாம் கேட்டுக்கொண்ட ஆசிரியை ஜெனிஃபர் அப்படியே மாணவிகளை பள்ளி முதல்வர் சதீஷ்குமாரிடம் அழைத்து சென்றிருக்கிறார். விஷயம் தெரிந்ததும் பாதிக்கப்பட்ட மாணவியை கூட சமாதானப்படுத்தாத பள்ளி முதல்வர் சதீஷ்குமாரும் மனசாட்சியே இல்லாமல் விஷயத்தை மூடி மறைத்து விடுங்கள் என வாய்க்கூசாமல் பேசி அதிர வைத்திருக்கிறார். 9ஆம் தேதி பயிற்சி முடிந்து வீட்டுக்கு செல்ல பாட்டி வீட்டில் தங்கி படித்து வந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 16ஆம் தேதிக்கு பிறப்புறுப்பில் கடுமையான வலி ஏற்பட்டிருக்கிறது.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
அப்போது தனது தாய் விசாரித்த போதுதான் தாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது தெரிந்தது.
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் பர்கூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவே NCC trainer என கூறி மாணவியை நாசம் செய்த நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன், அவனது உதவியாளர் சக்திவேல், பள்ளி முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் சாம்சன் வெஸ்லி, ஆசிரியைகள் சிந்து, சத்யா, ஜெனிஃபர் என கூண்டோடு மொத்தமாக 12 பேரை போக்சோ பிரிவு, ஆதாரங்களை அழிப்பது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நேற்று என்கொயரியில் தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூல் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேறு மாவட்டத்தில் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமாக அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது. ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அத்தாரிட்டி செக் பண்ணலை.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணார்.
அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய SOP எதுவுமே கடைபிடிக்கல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
இந்த நிலையில் பாலியல் வழக்கில் சிக்கிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராமன் குறித்து இன்னும் அதிர வைக்கும் தகவல்களும் கிடைத்துள்ளன.
ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கிங்ஸ்லி பள்ளியில் எந்த பயிற்சி முகாமும் நடத்தப்படவே இல்லை என NCC தலைமையே விளக்கமளித்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராமனின் போலி முகமும் அம்பலமானது.
இந்த ரத்த வாயால சொல்றேன், என்ன எண்ணி 8 நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடா அலையல நான் இந்த ஊருக்கு அடிக்கிறே விட்டுறேன்டா.
அதாவது நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான சிவராமன் ஆள்பலத்தை வைத்துக் கொண்டு போலியாக NCC பயிற்சியாளர் போல ஆவணங்களை உருவாக்கி வைத்து தனியார் பள்ளிகளை மட்டும் குறிவைத்து ட்ரெய்னர் என்ற போர்வையில் உள்ளே புகுந்திருக்கிறார்.
ஏன்டா ஏன் அப்படி உசுர வாங்குற? சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா?
இதே சிவராமன் வழக்கறிஞர் என கூறி தேர்தல் சமயத்தில் போலீசாரிடமும் பறக்கும் படையினரிடமும் வம்பிழுத்த வீடியோக்களும் வெளியாகி உள்ளன.
ஏண்டா எடுபட்ட பயல.
ஆஹா, ரெடி ஆகுறானே.
ஏங்க அனுமதி காட்டினா வழக்கு போடணும். நீங்க நான் அட்வொகேட்டுங்க, நீங்க வழக்கு போடணும். வண்டி எப்படி நீங்க சீஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்க? சீஸ் பண்ணுங்க, நீங்க சீஸ் பண்ணுங்க என் வண்டியை.
ஓ, கதை இப்படி போகுதா?
போலி வழக்கறிஞர், போலி ட்ரெய்னர் என பல போலி பிம்பத்தில் சுற்றி திரிந்த சிவராமனின் பாலியல் லீலைகளுக்கு கிங்ஸ்லே பள்ளியிலேயே மேலும் 13 மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது.
தேவடியா பயலிய, தேவடியா பயலிய.
மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கும் வக்கிரன் சிவராமன் தப்பி தவறி வெளியில் கூறினாலும் கொலையே செய்து விடுவான் என கூறி மிரட்டியே அச்சுறுத்தி வந்திருக்கிறான்.
அட பாவிகளா!
ஆகையால் வேறெந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் சிவராமன் சென்றிருக்கிறான், வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களா எனவும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
பாத்தேலா? டேய், பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற?
பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்ததுமே சிவராமன் தப்பி ஓடி தலைமறைவான நிலையில் 4 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர்.
எங்க இருந்தாலும் தூக்குங்கடா.
என்னது என்னது உன்னைய பத்தி பெரிய லிஸ்ட் ஒண்ணு போட்டுட்டு இருக்கான்.
இந்த நிலையில்தான் கோவையில் சிவராமன் பதுங்கியிருப்பது தெரிந்து அவனை சுற்றி வளைத்த போது போலீசாரிடமிருந்து தப்பி ஓட முயன்று பள்ளத்தில் விழுந்து வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே சிவராமனை நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கியுள்ளனர்.
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.